Hi friends, welcome to Sathya's Lifestyle Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து கத்திரிக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக போட்டு தவாவில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா அரைச்சி அப்படி தான் நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு, அந்த மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பொட்டுக்கடலை இந்த மாதிரி ஸ்பூனால் 3 ஸ்பூன் போல் நான் எடுத்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது உங்களோட காரத்துக்கு தகுந்த அப்படி நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் புளி சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுடராக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. கத்திரிக்காய் நான் நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்ட் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் பீசஸாக கட் பண்ணியாச்சு. இது கூட இஞ்சி பூண்டு விழுது வந்து 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இந்த நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பொடி, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது மேலே கொஞ்சமாக நான் கருவேப்பிலையும் தூவிக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் தூவிக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் அப்படியே ரெஸ்ட்லேயே இருக்கட்டும். இது நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் இருந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தவாவில் நான் கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். இப்போ ஒரு ஒரு பீசஸாக போட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா ஒரு ஒரு சைடும் வெந்தோடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நம்ம தனியாக எடுத்து வச்சலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் தவா ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எதோட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். அந்த நம்ம அரைச்ச பொடியோட வாசனை நல்லாயிருக்கும் இந்த ஃப்ரையில். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.